திருக்கதவம் திறந்த போதே சிவபுரத்து திருமாலரியா திருப்புயங்கன்
திருத்தாள் சென்று
சேர்வோமே. கருதி சிந்தனையை திருந்த வைத்து சிந்திமின். போரிற் கோயும் மேற்கண்ணார் வங்கண் புயங்கன் அருளமுதம் ஆர பருகி ஆராத ஆர்வம் கூர
அழுந்துவீர்.
போர புரிமின் சிவன் கழற்கே பொய்யில் கிடந்து புரளாதே.
புரள்வார் தொழுவார் புகழ்வாராய்
இன்றே வந்தால் ஆகாதே.
மருள்வீர் பின்னை மதிப்பாரார் மதியுள் கலங்கி மயங்குவீர்.
தெருவீராகில் இது செய்மின் சிவலோக
கோன் திருப்புயங்கன் அருளார் பெருமானகலிடத்தே அந்தோ அந்தோ அந்தோவே.
அருளார் பெறுவார் அகலிடத்தே அந்தோ அந்தோ அந்தோவே. திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் மலரடிகள் போற்றி போற்றி. ஏகம்பத்துரையந்தாய் போற்றி. பாகம் பெண்ணுருவானாய் போற்றி.